தன்னுடைய பத்தாவது வயதில் நீச்சல் குளத்தில் தவறி விழுந்த மாணவனுக்கு நேர்ந்த கதி, காட்டில் மாட்டிக்கொண்டவரினுடைய நிலைமை, இரண்டாம் உலகப் போரில் நிகழ்ந்த சுவாரஸ்யமான விஷயங்கள். கடைசியில் அப்படியே ஆனதாக அவர் மனைவி என்னிடம் கூறினார். மனிதனின் மிகப்பெரிய எதிரி எது அப்படின்றதையும், நீங்கள் எது குறித்து பயப்படுகிறீர்களோ அதையே செய்யுங்கள். ஒருவன் தன்னுடைய பயங்களிலிருந்து எப்படி மீண்டு வெளியே வந்தான், தோல்வியின் பயம் எப்படிப்பட்டதாக இருக்கும், தண்ணீர், மழை மற்றும் மூடப்பட்ட இடையிலுள்ள பயங்களை எப்படி நீக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்மளுடைய பயங்களிலிருந்து மீண்டு வர நம்மளுடைய ஆழ்மனதின் சக்தியை எப்படி உபயோகிப்பது அப்படின்ற நிறைய நிறைய நல்ல நல்ல விஷயங்களை, நம்மளுடைய லைஃபுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம happy life சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆழ்மனதின் அற்புத சக்தி புத்தகத்திலிருந்து பத்தொம்போதாவது அத்தியாயம், பயங்களை நீக்க ஆழ்மனதை எப்படி பயன்படுத்துவது. என் மாணவர்களுள் ஒருவன் விருந்து ஒன்றில் தன்னை பேச்சாளராக அழைத்திருந்ததாக கூறினான். ஆயிரம் நபர்கள் முன்னால் பேச வேண்டியிருந்ததால் பீதி அடைந்ததாக கூறினான். அவன் தன் பயங்களிலிருந்து இப்படித்தான் மீண்டு வந்தான். பல இரவுகளில் நாற்காலியில் அமர்ந்து தனக்குத்தானே மெதுவாக, அமைதியாக, நேர்மறை எண்ணங்களுடன் இந்த பயத்தை நான் வெற்றி கொள்ளப் போகிறேன், அதிலிருந்து இப்பொழுது மீண்டு வருகிறேன், நான் நம்பிக்கையுடன் கட்டுக்கோப்பு கலங்காமல் இருக்கிறேன், நான் தளர்வாகவும் அமைதியாகவும் இருக்கிறேன் என்றான். தன் பயங்களிலிருந்து மீண்டு வர மனதின் சட்டத்தின் வழி நடந்தான். ஆழ்மனது ஆலோசனைகளுக்கு ஏற்புடையதாகவும் அதனால் கட்டுப்படுவதாகவும் உள்ளது. மனதை நிலைப்படுத்தி தளர்வாக வைத்து கொண்டால் உணர் மனதின் எண்ணங்கள் ஆழ் மனதினுள் இறங்குகிறது. இத்தகைய நேர்மறையான விதைகளும் எண்ணங்களும் ஆழ் மனதிற்குள் இறங்க இறங்க அது போன்ற அமைதி நிலவுகிறது. அடுத்து மனிதனின் மிகப்பெரிய எதிரி எது அப்படின்றாங்க. பயமே மனிதனின் மிகப்பெரிய எதிரி என்று சொல்லப்படுகிறது. இது உண்மைதான் இல்லையா? எல்லா விஷயத்துக்குமே பயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம பயந்து பயந்தே வந்து நிறைய விஷயங்களை செய்யாமல் விட்டுருவோம். அதுக்கப்புறம் கோட்டை விட்டதுக்கப்புறம் ஐயோ தவறிட்டோமே அப்படின்னு நினைப்போம். ஸோ பயம் அப்படின்றதா வந்து மிகப்பெரிய எதிரி. தோல்வி, நோய் மற்றும் மனித உறவுகள் பால் அடைவதற்கு காரணமே பயம்தான். லட்சக்கணக்கானவர்கள் தங்கள் கடந்த காலம், எதிர்காலம், முதுமை, மனநோய் மற்றும் இறப்பை எண்ணி பயப்படுகின்றனர். பயம் உங்கள் மனதின் எண்ணங்களே. நீங்கள் உங்கள் மனதின் எண்ணங்களை கண்டே பயப்படுகிறீர்கள். ஒரு ஏமாற்றுக்காரன் உன் கட்டிலுக்கு அடியில் ஒளிந்திருக்கிறான் என்று சொன்னால் ஒரு சிறுவன் பயத்தில் உறைந்து போவான். அவன் தந்தை விளக்கை ஏற்றி அங்கு யாரும் இல்லை என்று காண்பித்த பின் அவன் பயம் நீங்குகிறது. அந்த சிறுவனின் மனதில் இருக்கும் பயம் அந்த அறையில் ஏமாற்றுக்காரன் ஒருவன் இருந்தது எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை. அவன் பயந்தபடி அங்கு ஒருவரும் இல்லை. மனதின் தவறான எண்ணத்திலிருந்து குணமடைந்தான். அதுபோன்று உங்கள் பயங்களிலிருந்து நிஜத்தன்மை இல்லை. நிழல்களின் கூட்டணி அவை. நிழல்களில் நிஜம் இல்லை. அடுத்த, நீங்கள் எது குறித்து பயப்படுகிறீர்களோ அதையே செய்யுங்கள். ஓகேவா?
ரால்ஃப் வால்டோ எமர்சன் தத்துவவாதி மற்றும் கவிஞர். நீங்கள் எது குறித்து பயப்படுகிறீர்களோ அதை செய்யுங்கள், பயம் மடிவது நிச்சயம் என்றார். இந்த பகுதியின் எழுத்தாளர் சொல்ல முடியாத பயத்துடன் பார்வையாளர் முன் நின்ற காலம் ஒன்று உண்டு. பார்வையாளர்கள் முன் நின்று நான் அதை மீறி வந்தேன். பயம் இறப்பது நிச்சயம். உங்கள் பயத்தை வெல்வதாக நேர்மறையான உறுதிமொழி எடுத்துக்கொண்டவுடன் உங்கள் திண்ணமான முடிவு உங்கள் உள் மனதிற்குள் இறங்கி உங்கள் ஆழ்மனதை தன் வலிமையை விடுவித்து உங்கள் எண்ணத்திற்கேற்ப பதிலை வழங்குகிறது. அடுத்து மேடை பயத்தை நீக்குவது எப்படி? ஒரு இளம் பெண் நேர்முகத் தேர்வுக்கு அழைக்கப்பட்டிருந்தாள். இந்த நேர்காணலை அவள் எதிர்பார்த்து காத்திருந்தாள். இருப்பினும் மூன்று முறை முன்னர் மேடை பயத்தினால் தோல்வி அடைந்திருந்தாள். அவளுக்கு இனிமையான குரல் இருந்தது. அவள் பாட வேண்டிய நேரம் வந்தபோது மேடை பயம் அவளை ஆட்கொள்ளும் என்று அவளுக்கு உறுதியாக தெரியும். உங்கள் பயங்களை உங்கள் ஆழ்மனது ஒரு வேண்டுகோளாக நினைத்து அதை நிஜமாக்க உங்கள் அனுபவத்தில் அதை உண்மையாக்க முற்படுகிறது. முந்தைய மூன்று தேர்வுகளில் அவள் தவறான ராகங்களை பாடினாள். முடிவில் உடைந்து போனவளாய் அழுதுவிட்டாள். முன்பு கூறியது போல் அது ஒரு தன்னிச்சையான ஆலோசனை, அதாவது மௌனமான பயத்தின் எண்ணம் உணர்ச்சியாக மாறியதுதான் காரணம். அவள் பின்வரும் வழியில் மூலம் அதை வெற்றி கொண்டாள். ஒரு நாளைக்கு மூன்று முறை தன்னைத்தானே ஒரு அறையில் தனிமைப்படுத்தி கொண்டாள். ஒரு வசதியான நாற்காலியில் அமர்ந்து உடலை தளரச் செய்து கண்களை மூடிக்கொண்டாள். தன்னால் முடிந்தவரை தன் மனதையும் உடலையும் நிலைநிறுத்தினாள். உடல் ஆடாமல் அசையாமல் இருப்பது மனது தனக்கு கிடைக்கும் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தில் வைக்கிறது. அவள் பயத்தின் அந்த ஆலோசனையை எதிர்கொள்ள தனக்குத்தானே நான் அழகாக பாடுகிறேன், நான் மௌனமாக நம்பிக்கையுடன் அமைதியாக இருக்கிறேன் என்றாள். அவள் இந்த வார்த்தைகளை மெதுவாக அமைதியாக உணர்ச்சியுடன் ஐந்து முதல் பத்து வரை மீண்டும் மீண்டும் கூறினாள். அதுபோல் நாளொன்றுக்கு மூன்று முறை கூறினாள். இரவு உறங்கும் முன்னரும் ஒரு முறை கூறினாள். ஒரு வாரத்தின் முடிவில் முழுவதுமாக அமைதி மற்றும் நம்பிக்கையுடன் இருந்தாள். நேர்முகத் தேர்வில் தலை சிறந்த முறையில் பாடினாள். முன் கூறப்பட்ட வழியை கடைபிடித்தால் பயம் மடிவது நிச்சயம். ஸோ நம்மளும் இந்த மாதிரி நமக்கு எந்தெந்த விஷயத்தில் பயம் இருக்கோ அதை வந்து எதிர்த்து நின்று நம்ம வந்து சரி பண்ணலாம். அப்புறம் இந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்களோ அதையே செய்யுங்க, அப்போ தான் பயம் மடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தோல்வியில் பயம். இது நமக்கு எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? எந்த ஒரு விஷயத்தை நினச்சாலும் நம்ம ஃபெயிலியர் ஆயிருமோ ஃபெயிலியர் ஆயிருமோ அப்படின்னு நிறைய தாட் இருக்கும். ஸோ அதுக்கு என்ன அப்படின்றாங்க. அண்டை பல்கலைக்கழகத்திலிருந்து இளைஞர்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் என்னை பார்க்க அவ்வப்போது வருவார்கள். அவர்கள் அடிக்கடி ஞாபக மறதியினால் பரீட்சையில் அவதிப்படுவது போல் தோன்றும் என்பார்கள். குறை எப்பொழுதுமே ஒன்றுதான். பரீட்சை முடிந்த பின் எனக்கு எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரியும். ஆனால் தேர்வின் பொழுது எனக்கு இந்த விடைகள் நினைவில் இருப்பதில்லை.
எதற்கு நாம் அதிகம் கவனம் தருவோமோ அந்த எண்ணமே நிஜமாகும். ஒவ்வொருவரும் பயத்தை குறித்து நினைத்தபடி இருக்கின்றனர். எப்பொழுதும் தற்காலிக மறதிக்கு பின்னால் இருப்பது பயம்தான். இந்த முழு அனுபவத்திற்கும் அதுதான் காரணம். மருத்துவம் பயிலும் மாணவன் ஒருவன் தன் வகுப்பிலேயே சிறந்தவனாக விளங்கினான். இருந்தாலும் தேர்வில் சாதாரண எளிமையான கேள்விகளுக்கு கூட தவறான விடையளிப்பதை அவன் கண்டான். தேர்விற்கு முன்னால் பல நாட்களுக்கு அது குறித்து அவன் பயப்படுவதுதான் காரணம் என்று நான் அவனுக்கு விளக்கினேன். எதிர்மறையான எண்ணங்கள் பயமாக மாறின. பயம் என்ற உணர்வினால் சூழப்பட்ட எண்ணங்கள் ஆழ்மனதில் நிஜமாக மாறுகின்றன. வேறு வார்த்தைகளில் இந்த இளைஞன் தன் ஆழ்மனதிடம் தான் தோற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தான். அதுதான் நடந்தது. பரீட்சை நாள் அன்று உளவியல் வட்டாரத்தில் கூறப்படும் பரிந்துரைக்கு மறதி நோய் என்று நிலைமையால் தாக்கப்பட்டான். அடுத்து அவன் பயங்களை எப்படி வென்றான், அந்த பையன் வந்து எப்படி பயத்தை வென்றான் அப்படின்றது தான். அவன் ஆழ்மனது நினைவுகளின் களஞ்சியம் என்று அறிந்து கொண்டான். அவன் தன் மருத்துவ பயிற்சி காலத்தில் கற்றவை அனைத்தும் அங்கு சரியாக பதிவாகி உள்ளதாக அறிந்தான். அது மட்டுமல்லாமல் ஆழ்மனது நமக்கு விடை தருவதாக அமைந்திருப்பதையும் அறிந்தான். அதனுடன் தொடர்பில் இருக்க சரியான சமயம் அது தளர்வாக, அமைதியாக, நம்பிக்கையோடு இருக்கும் பொழுதுதான். ஒவ்வொரு நாள் இரவும் காலையும் அவன் தாய் உலக சாதனை படைத்ததற்காக அவனை வாழ்த்துவது போல் கற்பனை செய்தான். அவளிடமிருந்து பெற்ற ஒரு கற்பனை கடிதத்தை தன் கையில் பிடித்திருப்பான். மகிழ்ச்சியான விளைவை பற்றி சிந்தித்த அதே நேரத்தில் தன் எதிர்வினை எப்படி இருக்கும் என்பதையும் சிந்தித்தான். விவேகமும் எங்கும் வியாபித்திருக்கும் வலிமை கொண்ட ஆழ்மனது அவன் உணர்மனதிற்கு ஆணையிட்டு அவனை அதற்கேற்றாற்போல் வழி நடத்தியது. முடிவை கற்பனை செய்து அதன் மூலம் அடையும் வழியை பற்றி சிந்திக்கலானான். இந்த முறையை பின்பற்றத் தொடங்கிய பின் பரீட்சைகளில் தேர்வடைய அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வேறு வார்த்தைகளில் புற விவேகம் அவனை ஆட்கொண்டு அவனை பற்றிய சிறந்த உருவகத்தை வெளிப்படுத்தியது. அடுத்து தண்ணீர், மழை மற்றும் மூடப்பட்ட இடங்கள் போன்றவற்றை குறித்த பயம். இதில் வந்து எனக்கு மூடப்பட்ட இடங்கள் அப்படின்னு இருட்டு இதெல்லாம் எனக்கு வந்து பயம். உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயத்தில் பயம் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு இருட்டை பார்த்தா ரொம்ப பயம். நானும் அதை எப்படியோ வெள் முயற்சி பண்ணி அதுலேருந்து வெளியே வந்துடணும்னு பார்க்குறேன். சம்டைம்ஸ் வந்துடுவேன். பட் அப்போவும் வந்து பயத்தோடவே தான் இருப்பேன். முழுசாக அந்த இருட்டு அந்த பயத்துலேருந்து இன்னும் வெளியே வர முடியல. உங்கள் எத்தனை பேருக்கு எந்தெந்த விஷயத்துக்கு பயம் அப்படின்றத சொல்லுங்கள். பார்க்கலாம், நம்ம எல்லோரும் ஒரே மாதிரி இருக்கோமா இல்லை வித்தியாசமான பயங்களெல்லாம் இருக்கா அப்படின்றதையும் பார்க்கலாம். ஓகே, மின் தூக்கியில் செல்வது, மலை ஏறுவது, நீச்சல் அடிப்பது போன்ற விஷயங்களை குறித்து பலர் பயப்படுவார்கள். அந்த தனி நபருக்கு அவரது இளமையில் தண்ணீரில் நிகழ்ந்த விரும்பத்தகாத அனுபவத்தினால், அதாவது அவர் வலுக்கட்டாயமாக தண்ணீரில் எறியப்பட்டிருக்கலாம். வேலை செய்யாத மின் தூக்கியில் அவர் மாட்டிக்கொண்டு நான்கு புறமும் மூடப்பட்ட சிறு இடத்தில் சிக்கியிருக்கலாம். என்னுடைய பத்தாவது வயதில் ஒரு அனுபவம் ஏற்பட்டது. நான் தற்செயலாக நீச்சல் குளத்தில் தவறி விழுந்து மூன்று முறை கீழே இறங்கிவிட்டேன். ஒரு சிறுவன் கைப்பிடித்து என்னை மேலே தூக்கி விடும் வரை கருமையான அந்த நீர் என் தலையை சூழ்ந்தது மற்றும் நான் மூச்சு தி விட திணறியது எனக்கு இன்னமும் நினைவிருக்கிறது. இந்த அனுபவம் என் ஆழ் மனதில் இறங்கி பல வருடங்கள் வரை நான் அந்த தண்ணீரை கண்டு பயப்பட்டேன். ஒரு முதிய உளவியல் நிபுணர் என்னிடம், கீழே சென்று நீச்சல் குளத்தை பார்த்து உரத்த குரலில் வலிமையுடன் நான் உன்னை வெல்லப் போகிறேன், உன்னை ஆதிக்கம் செய்யப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு வா. பிறகு தண்ணீருக்குள் இறங்கி பாடங்கள் கற்று அந்த பயத்தை வென்றுவிடு என்று சொன்னார். இதனை செய்து தண்ணீரை வென்றேன். அந்த தண்ணீர் உங்களை வெல்ல அனுமதிக்காதீர்கள். நீங்களே அந்த தண்ணீரின் தலைவர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நான் புதிய மனப்பாங்கை எடுத்துக்கொண்டவுடன் என் ஆழ்மனதின் வியாபிக்கும் வலிமையானது அதற்கு பதிலளித்து எனக்கு சக்தியும் நம்பிக்கையும் கொடுத்து என் பயத்தை வெல்லச் செய்தது. ஸோ நம்மளும் இந்த மாதிரி நம்மளுடைய பயத்திலேருந்து வெளியே வருவோம். ஓகேவா? இப்போ வந்து எந்த ஒரு குறிப்பிட்ட பயத்தையும் வெல்லும் முறை எப்படி வந்து ஏதோ ஒரு பர்டிகுலர் எந்த ஒரு பயத்தையாக இருந்தாலும் அதை வந்து எப்படி வெற்றி கொள்வது, அதிலிருந்து எப்படி மீள்வது அப்படின்றத தான் இங்கே சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தயவு செய்து பார்க்குறவங்க எல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ஸோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அண்ட் then வந்து பார்க்குறவங்க எல்லாம் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணவும் மாட்டுறீங்க. லைக் பண்ணீங்க அப்படின்னா எனக்கும் தெரியும் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றது வந்து எனக்கும் புரியும். ஸோ என்ன பண்ணலான்னா நான் உடனே அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் ஒரு மோட்டிவ் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது அப்படின்னா தானே நமக்கு ஒன்றும் ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். நம்ம நல்ல நல்ல விஷயங்களை தான் போடுறோம். இந்த உங்கள் ஆழ் மனதின் அற்புத சக்தி, அப்புறம் வந்து சிந்தித்து பாரு செல்வந்தனாக அதுவும் போட்டுட்ருக்கோம். இந்த ஆழ்மனதின் அற்புத சக்தி வந்து இன்னும் ஒரே ஒரு பாகம் தான் இருக்குது, இருபதாவது இருபதாவது அத்தியாயம். அது முடிந்த உடனே வந்து நாம் பணம் சார் உளவியல், ஓகேவா, சைக்காலஜி ஆஃப் மணி, அந்த புக்கு வந்து அப்லோட் பண்ண போகிறோம். எல்லாத்துக்குமே வந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப தேவை. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை வந்து கமெண்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. I hope நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, எந்த ஒரு குறிப்பிட்ட பயத்தையும் வெல்லும் முறை. பயத்தை வெல்வது எப்படி என்று மேடையிலிருந்து நான் கற்றுக் கொடுக்கும் இந்த முறை பின்வருமாறு. இது மாயமாக வேலை செய்யும். முயற்சி செய்து பாருங்கள். நீங்கள் தண்ணீர் குறித்தோ, மலை மீதோ, நேர்காணல் பற்றியோ, நேர்முகத் தேர்வு குறித்தோ அல்லது மூடப்பட்ட இடங்களில் அடைக்கப்படுவது குறித்த பயம் கொண்டவராக இருப்பதாக கற்பனை செய்வோம். நீச்சலடிக்க பயப்படுபவராக நீங்கள் இருந்தால் நாளொன்றில் மூன்று நான்கு முறை ஐந்து அல்லது பத்து நிமிடங்களுக்கு அசையாமல் அமர்ந்து நீங்கள் நீச்சலடிப்பது போல் கற்பனை செய்யுங்கள். நிஜமாக நீங்கள் உங்கள் மனதில் நீந்திக் கொண்டிருக்கிறீர்கள். இது ஒரு உட்புற அனுபவம். மனதில் நீங்கள் தண்ணீரில் இருப்பது போல் கற்பனையில் பார்க்கிறீர்கள். தண்ணீரின் குளுமை, உங்கள் கை கால்களின் அசைவை ஆகியவற்றை நீங்கள் உணர்கிறீர்கள். இவை அனைத்தும் தெளிவாக மகிழ்ச்சிகரமான செயலாக உங்கள் மனதிற்கு தோன்றுகிறது. வீணான பகல் கனவு அல்ல. ஏனென்றால் நீங்கள் உங்கள் கற்பனையில் அனுபவிப்பது உங்கள் ஆழ் மனதில் மேம்படுத்தப்படுகிறது. இதனால் உங்கள் மனதில் பதிந்த இந்த படத்தை உங்கள் ஆழ் மனதில் வெளிப்படுத்த கட்டாயப்படுத்தப்படுவீர்கள். இதுவே ஆழ்மனதின் சட்டம்.
இதே முறையை நீங்கள் உயரம் செல்ல, மலை ஏற என்று அனைத்திலும் பயன்படுத்தலாம். நீங்கள் மலை ஏறுவதாக கற்பனை செய்யுங்கள். அதன் நிஜத்தன்மையை உணருங்கள். அழகிய சுற்றுச்சூழலை கற்பனை செய்யுங்கள். இதனை தொடர்ந்து செய்தால் நிஜமாக உடலளவில் உங்களால் ஒரு நாள் சுலபமாக வசதியாக அனுபவிக்கக்கூடியது என்ற நம்பிக்கையுடன் செய்யுங்கள். அடுத்த அவர் அந்த மின் தூக்கியை ஆசீர்வதித்தார். ஒரு பெரிய நிறுவனத்தின் அதிகாரி ஒருவர் மின் தூக்கியில் செல்வதை குறித்து பயந்ததை நான் அறிந்தேன். மின் தூக்கி மீன்ஸ் லிஃப்ட், ஓகேவா? ஒவ்வொரு நாளும் காலையில் ஐந்து மாடி படிக்கட்டில் ஏறிச் செல்வார். அவர் நாளொன்றுக்கு பல முறை என்று தினமும் அந்த மின்தூக்கியை ஆசீர்வாதம் செய்ய தொடங்கியதாக கூறினார். முடிவில் அவர் தன் பயத்திலிருந்து மீண்டார். அவர் இப்படித்தான் அந்த மின்தூக்கியை ஆசீர்வாதம் செய்தார். எங்கள் கட்டிடத்தில் உள்ள மின்தூக்கி ஒரு சிறப்பான எண்ணம். அது பிரபஞ்சத்தின் மனதிலிருந்து உருவாக்கப்பட்டது. எங்கள் தொழிலாளர்கள் அனைவருக்கும் அது ஒரு வரப்பிரசாதம். அது அற்புத சேவையை தருகிறது. அது தெய்வீக ஆணைப்படி செயல்படுகிறது. நான் அதில் அமைதியாகவும் மகிழ்ச்சியுடனும் பயணிக்கிறேன். வாழ்க்கை, அன்பு மற்றும் புரிதல் என் எண்ணங்களில் வழிந்து ஓடும் பொழுது நான் அமைதியாக இருக்கிறேன். என் கற்பனையில் நான் அந்த மின்தூக்கியில் இப்பொழுது இருந்து என் அலுவலகத்தில் காலடி எடுத்து வைக்கிறேன். மின்தூக்கியில் எங்கள் பணியாளர்கள் நிறைந்திருக்கிறார்கள். நான் அவர்களுடன் பேசுகிறேன். சுதந்திரமாக, மகிழ்ச்சியாக. இது ஒரு அற்புதமான சுதந்திர மற்றும் நம்பிக்கையூட்டும் அனுபவம். இதற்கு நான் நன்றி சொல்கிறேன். இந்த பிரார்த்தனையை பத்து நாட்களுக்கு தொடர்ந்தார். பதினோராம் நாள் அலுவலகத்தின் மற்ற பணியாளர்களுடன் முழுமையான சுதந்திரத்தை உணர்ந்தபடி மின்தூக்கிக்குள் நுழைந்தார். நிறைய பேருக்கு அதுலேயும் பயம் இருக்கும், ஓகேவா? ஸோ எல்லா எல்லா விஷயத்துலையுமே எல்லாருக்கும் பயம் இருக்கும். பயமே இல்லாதவங்கன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் பயம் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய பயங்களை வந்து நாம் இந்த மாதிரியான மேனிஃபெஸ்ட் முறையில் வந்து மீண்டு வரலாம், ஓகேவா? அடுத்த சாதாரண மற்றும் அசாதாரண பயம். மனிதன் இரண்டே பயங்களுடன் பிறக்கிறான். அதிக சப்தம் மற்றும் கீழே விழுவோம் என்கிற பயம். இவை இரண்டும் நம்மை காக்க நம்முள் பொருத்தப்பட்டுள்ள அபாயமணி போன்றது. சாதாரண பயம் நல்லது. சாலையில் ஒரு வண்டி வருவதை அறிந்து நீங்கள் ஒதுங்குகிறீர்கள். வாகனத்தால் மோதப்படுவோமோ என்ற பயம் நொடிப்பொழுது வந்து மறையும். அது உங்கள் செயலினால் மறைந்துவிடும். மற்ற அனைத்து பயங்களும் உங்கள் பெற்றோர், ஆசிரியர்கள், உறவினர்கள் மற்றும் ஆரம்ப காலத்தில் உங்கள் மீது தாக்கம் கொண்டவர்களால் ஏற்படுத்தப்பட்டவை. இது உண்மைதான். இப்போ எனக்கு ரீசெண்டாக வந்து எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த இது வந்து அதுக்கப்புறமா ரொம்ப நாள் கழித்து ஒரு four three months four months ஆச்சுன்னு நினைக்கிறேன். த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து நான் ரீசெண்டாக எகெயின் நான் என்னோடய வண்டி எடுத்து ஓட்ட ஆரம்பித்தேன். ஆனாலும் அந்த ஓட்டும் போது என் மைண்டில் அந்த தாட் வந்துகிட்டே இருக்குது. அந்த இடமும் நான் கிராஸ் பண்ணி போகிறேன். பயம் நான் வந்து ஃபஸ்ட்டு இருந்தது. பட் எனக்கு வந்து என்னென்னா, இல்லை நம்மளால் முடியும் அப்படின்னு. பட் அந்த இடம் நான் கிராஸ் பண்ணும்போது எகெயின் எனக்கு அந்த தாட்டே தான் வருது. நானும் அதை பற்றி தா அந்த நினைப்பே இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு அதை கிராஸ் பண்ணும்போதெல்லாம் அந்த தாட் வருது. I hope அது வந்து கூடிய சீக்கிரத்திலே வந்து அந்த நினப்பு வந்து மறைஞ்சிரும். எப்பவும் போல் ஜாலியாக அப்படியே போயிட்டு வருவேன் அப்படின்னு நம்புகிறேன். அப்படி தான் நடக்கும். இப்போ அப்படி தான் இருக்கேன், ஓகேவா? ஸோ அந்த மாதிரியான பயங்களையும் நாம் மீண்டு வரணும்.
பயம் அப்படின்னு சொல்லிட்டு அதிலிருந்து அப்படியே வந்து நொடிஞ்சு போய் உட்காந்துடக்கூடாது. கண்டிப்பாக அப்படி உன் உட்காந்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், அதோட முடிஞ்சு நம்ம சாப்டர். ஸோ எந்த ஒரு பயத்தையுமே வந்து நாம் எதிர்கொண்டு வரணும். ஓகே, நெக்ஸ்ட்டு அசாதாரண பயம். மனிதன் தன் கற்பனையை ஓடவிடும் பொழுது இந்த அசாதாரண பயம் ஏற்படுகிறது. உலகத்தை விமானத்தில் சுற்றி பார்க்கும் வாய்ப்பு அளிக்கப்பட்ட ஒரு பெண்மணியை நான் அறிவேன். அவள் செய்தித்தாளிலிருந்து விமான விபத்துகள் பற்றிய கட்டுரைகளை வெட்டி எடுத்து சேகரித்தாள். அவள் தான் கடலில் மூழ்குவதாக கற்பனை செய்தாள். இது அசாதாரண பயம். இதில் அவள் தொடர்ந்திருந்ததால் சந்தேகமில்லாமல் அவள் பயந்த விஷயத்தை அவள் பக்கம் ஈர்த்திருந்தாள். அசாதாரண பயத்தை பற்றிய வேறொரு உதாரணம் நியூயார்க்கில் இருக்கும் ஒரு தொழிலதிபரை பற்றியது. அவர் தன் மனதில் ஒரு தனிப்பட்ட படம் ஒன்றை இயக்கி வந்தார். தோல்வி, சீரழிவு, காலி கஜானா பற்றிய அந்த படம் அவரை ஆழ்ந்த மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கியது. அந்த அழிவு சித்திரத்தை நிறுத்த மறுத்தார். அவர் தன் மனைவியிடம் தினமும் இது நிலைக்காது, பின்னடைவு ஏற்படும், நம் பணம் எல்லாம் பறிபோகும் என்று கூறி வந்தார். கடைசியில் அப்படியே ஆனதாக அவர் மனைவி என்னிடம் கூறினார். அவர் கற்பனை செய்த அனைத்தும் நிஜமானது. அவர் பயந்த விஷயங்கள் முதலில் இல்லை. ஆனால் அவர் சதா சர்வ காலமும் பயந்து நடுங்கி அப்படி நடக்கும் என்று நம்பியதால் அதனையே அனுபவித்தார். ஜோப் கூறினார், நான் பயந்தது போலவே நடந்தது. தங்கள் குழந்தைகளுக்கு ஏதேனும் நேர்ந்துவிடும், பெரும் துக்கமும் துயரமும் வந்து சேரும் என்று நினைக்கும் பல பெற்றோர்கள் இருக்கிறார்கள். ஒரு தொற்று நோய் அல்லது அசாதாரண நோயை பற்றி அவர்கள் படிக்க நேர்ந்தால் அது தங்களுக்கு வந்துவிடும் என்றோ அது தமக்கு ஏற்கனவே வந்துவிட்டது என்றோ அவர்கள் கற்பனை செய்து கொள்வார்கள். இது அசாதாரண பயம். நம்ம எல்லாருக்குமே இந்த இது இருக்குதுன்னு நினைக்கிறேன்ல. எங்கேயாவது ஏதாவது படித்தோம்னா ஐயோ நம்மளுக்கு அது வந்துருமோ வந்துருச்சோ அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன் எனக்கு மட்டும்தானே. பட் இப்போ யூடியூப்பு எல்லோரும் பேசுகிறத கேட்கும் போதெல்லாம் ஓ அப்போ நான் நம்மளை மாதிரி தான் எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு இந்த மாதிரியான பயம் இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். ஓகே, ஸோ இப்போ இந்த அசாதாரண பயத்திற்கான விடை என்ன அப்படின்னு, மனதளவில் அதன் நேர்மாறான எண்ணத்திற்கு மாறுங்கள். இதை வந்து நான் நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கேன். விடாமல் நெகட்டிவான மைண்டு வந்துக்கிட்டே இருந்தாலும், அசாதாரணமாக ஏதோ சம்மந்தமே இல்லாமல் ஒரு பயம் வந்துக்கிட்டே இருந்தாலும் விடாமல் தொடர்ச்சியாக அந்த நினப்பு வரும்போதெல்லாம் அப்படியே டக்குன்னு மாற்றி இந்த இந்த தாட்டுக்கு பாசிட்டிவாக என்னுடைய மைண்டை வந்து கொண்டு போயிட்டுருக்கேன். I hope கூடிய சீக்கிரத்தில் வந்து நெகட்டிவான தாட்டே இல்லாமல் என் மைண்டு மாறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன், நடக்கும். அப்படி தான் மாறிட்டுருக்கேன். ஏன்னா ஃபுல் ஆஃப் பாசிட்டிவ் மைண்ட் தான் கொண்டு போகணும் அப்படின்னு விரும்புகிறேன். அதீத பயத்தில் வாழ்வது மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை சீரழிக்கும். பயம் எழும் பொழுது அதற்கு நேர்மாறான ஆசை ஒன்று எழும். உங்கள் கவனத்தை அந்த ஆசையின் மீது செலுத்துங்கள். உடனடியாக அந்த ஆசையில் உறிஞ்சப்படுங்கள். உள் மனது எப்பொழுதுமே புற மனதை உருவாக்குகிறது என்பதை உணருங்கள். அளவற்ற ஆற்றல் கொண்ட உங்கள் ஆழ் மனதின் சக்தி உங்களுக்காக நகர்கிறது. அதனால் தோற்க முடியாது. அதனால் அமைதி மற்றும் உறுதி உங்களுடையதாகும்.
அடுத்து, உங்கள் பயங்களை ஆராயுங்கள். ஒரு பெரிய நிறுவனத்தின் பிரசிடென்ட் என்னிடம் தான் ஒரு விற்பனையாளராக இருந்த பொழுது வாடிக்கையாளரை பார்க்கச் செல்லும் முன் ஐந்தாறு முறை அந்த தொகுதியை சுற்றி வருவார் என்று கூறினார். அவரது மேலாளர் அவரிடம், கதவிற்கு பின்னால் இருக்கும் ஏமாற்று மனிதனை பற்றி பயப்படாதே, எந்த ஒரு ஏமாற்று மனிதனும் இல்லை, இது ஒரு தவறான நம்பிக்கை என்றார். மேலாளர் அவரிடம் தாம் எப்பொழுதெல்லாம் தன் பயங்களை எதிர்கொள்ள நினைத்தாரோ அப்பொழுதெல்லாம் அவற்றின் முகத்திற்கு நேராக கண்களால் வெறித்து பார்ப்பார் என்று கூறினார். பிறகு அவை மங்கலாகி சுருங்கி ஒன்றுமில்லாமல் போகும். அடுத்த, அவர் காட்டுக்குள் மாட்டிக்கொண்டார். யாரு என்ன அப்படின்றத பார்க்கலாம். இரண்டாம் உலகப் போரின் போது தமக்கு ஏற்பட்ட அனுபவங்களை ஒரு பாதிரியார் என்னிடம் பகிர்ந்து கொண்டார். சேதமடைந்த ஒரு விமானத்திலிருந்து காட்டிற்குள் குதிக்க வேண்டியதாகிவிட்டது. அவர் பயந்து போனதாக கூறினார். ஆனால் இரண்டு விதமான பயங்கள் இருந்ததாக கூறினார். சாதாரணமானது, அசாதாரணமானது. இதை நாம் முன்னமே சுட்டிக்காட்டி உள்ளோம். அந்த பயத்தை பற்றி ஏதேனும் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தார். தனக்குத்தானே பேசத் துவங்கினார். ஜான், உன் பயத்திற்கு நீ அடிமையாகக்கூடாது. உங்கள் பயம் பாதுகாப்பிற்கான ஒரு ஆசை, தப்பிக்க ஒரு வழி. அவர் கிரகங்களை வழிநடத்தும் அளவற்ற ஆற்றல் என்னை இப்பொழுது இந்த காட்டிலிருந்து வெளியேற்றும் என்றார். இதை அவர் உரத்த குரலில் பத்து நிமிடங்கள் வரையிலோ அல்லது அதற்கு மேலாகவோ சொல்வார். பிறகு அவர் மேலும் தொடர்ந்தார். என்னுள் ஏதோ ஒன்று அசைந்தது. நம்பிக்கை என்னை ஆட்கொள்ளத் தொடங்கியது. நான் நடக்கத் தொடங்கினேன். சில நாட்களுக்கு பிறகு அதிசயமாக நான் காட்டிலிருந்து வெளியே வந்தேன். ஒரு விமானத்தால் காப்பாற்றப்பட்டேன். அவரது மாறிய மனப்பான்கு அவரை காத்தது. அவரது அக விவேகத்தின் மீதிருந்த நம்பிக்கை மற்றும் அவருக்குள் இருந்த சக்தியும் தான் அவரது பிரச்சனைக்கான தீர்வு. அவர், நான் என் விதியை குறித்து வருந்தி பயத்தில் ஆழ்ந்திருந்தால் பயம் என்னும் அந்த அசுரனுக்கு பலியாகி இருக்க வேண்டும். நான் பயத்தினாலும் பசியினாலும் இறந்திருக்கக்கூடும் என்றார். அடுத்த, அவர் தன்னைத்தானே விடுவித்துக் கொண்டார். இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸோட நம்மளுக்கு வந்து வலியுறுத்துறாங்க, எப்படி வந்து கொண்டு போகணும், பயம் இல் பயம் இருந்தாலும் அதை வந்து எப்படி மாற்றி அதை வென்று நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணும் அப்படின்றதுக்காகத்தான் இதெல்லாம் சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த புக் உங்களுக்கு வேணும், நீங்கள் வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்கை வந்து டச் பண்ணி நீங்கள் இந்த புக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே வந்து வாழ்க்கைக்கு தேவையான புத்தகங்கள். நீங்கள் வந்து எப்போவுமே ரெகுலராக உங்களுக்கு எந்த விஷயத்தில் பயம் இல்லை, எந்த விஷயத்தில் நோய் நொடி, ஹெல்த்து, பணம், செல்வம், இது எந்த சம்மந்தமான விஷயத்துக்கும் நம்மளுடைய மனதை எப்படி கொண்டு போகணும் அப்படின்றதற்கு இந்த புக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெஸ்ட்டு ஒரு பெஸ்ட்டான ஒரு வழிகாட்டி. ஸோ இந்த புக்கு வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது.
ஓகே, அவர் தன்னைத்தானே விடுவித்து கொண்டார். ஒரு நிறுவனத்தின் பொது மேலாளர் ஒருவர் மூன்று வருடங்கள் வரை தன் பதவி பறிபோகும் என்று பயந்தார். அவர் எப்பொழுதுமே தன் தோல்வியை கற்பனை செய்தார். அவர் பயந்த விஷயம் நிஜத்தில் இருக்கவில்லை. அது அவரது மனதில் இருந்த மோசமான பதற்றம்தான். அவர் நரம்பு தளர்ச்சியால் பைத்தியமாகும் வரை தன் பணி நீக்கம் பற்றிய மனப்பாடத்தை தெளிவாக கற்பனை செய்து வந்தார். முடிவில் அவரை ராஜினாமா செய்யும்படி கூறப்பட்டார். நிஜத்தில் அவரே தான் தன்னை பணி நீக்கம் செய்து கொண்டார். நிரந்தர எதிர்மறையான கற்பனை மற்றும் பயம் பற்றிய ஆலோசனைகள் ஆழ்மனதிற்கு தரப்பட்டதால் அது அவர் ஆழ்மனதை அப்படி ஒரு விளைவை ஏற்படுத்த வலியுறுத்தியது. அது அவர் ஆழ்மனதை அப்படி ஒரு விளைவை ஏற்படுத்த வற்புறுத்தியது. அது அவரை தவறிழைக்கச் செய்தது. மூடத்தனமான முடிவுகள் ஒரு பொது மேலாளரின் தோல்விக்கு வழிவகுத்தது. அவர் தன் மனதில் எதிர்ப்புறம் நகர்ந்திருந்தால் அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்க மாட்டார். எதிர்ப்புறம் மீன்ஸ் நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவ்க்கு. அவர்கள் அவனுக்கு எதிராக சதி செய்தனர். யார் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சமீபத்தில் உலக விரிவுரை சுற்றுப்பயணத்தின் பொழுது ஒரு பிரபல அரசு அதிகாரியுடன் இரண்டு மணி நேரம் உரையாடி கொண்டிருந்தேன். அவர் உள்ளுக்குள் ஆழ்ந்த அமைதியுடன் திகழ்ந்தார். எதிர்க்கட்சியினிடமிருந்து செய்தித்தாள்கள் மூலம் கிடைக்கும் அரசியல் விளாசல்கள் அவரை கலங்கச் செய்வதில்லை. தினமும் காலையில் பதினைந்து நிமிடங்கள் அசைவற்ற நிலையில் அமைதியாக அமர்ந்து தன்னை ஆழ்ந்த அமைதிக்கடலின் நடுவே இருப்பதாக உணர்வது போல் பயிற்சி செய்வது அவரது வழக்கம். இது போன்ற தியானம் செய்து அனைத்து கஷ்டங்களையும் பயங்களையும் சமாளிக்க அதீத சக்தியை உண்டாக்குகிறார். சில காலம் முன்பு சக ஊழியர் ஒருவர் நள்ளிரவில் அவரை அழைத்து அவருக்கு எதிராக ஒரு குழு செயல்பட திட்டமிடுகிறது என்று கூறினார். அவர் தன் சக ஊழியரிடம் கூறியது இதுதான்: நான் இப்பொழுது முழு அமைதியில் உறங்கப் போகிறேன். நீ இதை பற்றி நாளை காலை பத்து மணிக்கு என்னுடன் கலந்துரையாடலாம் என்றார். அவர் என்னிடம், நான் எந்த ஒரு எதிர்மறையான எண்ணத்தையும் ஏற்றுக்கொண்டாலே அல்லாமல் எந்த ஒரு எதிர்மறையான விஷயமும் என்னை அண்டாது. அவை கூறும் பயம் பற்றிய ஆலோசனைகளை நான் ஏற்க மறுக்கிறேன். அதனால் எந்த தீங்கும் எனக்கு வராது என்றார். அவர் எவ்வளவு அமைதியாக இருந்தார் என்பதை கவனியுங்கள். எவ்வளவு அமைதி! அவர் உற்சாகம் அடைந்து முடியை பிய்த்துக்கொண்டு கைகளை முறிக்கத் தொடங்கவில்லை. நடுவில் நிலையான நீரை, உள்மனதின் அமைதியை கண்டார். அதில் பெரும் அமைதி கண்டார். அடுத்த, அனைத்து பயங்களிலிருந்தும் உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். பயங்களை நீக்க இந்த சிறப்பான முறையை உபயோகப்படுத்துங்கள். நான் இறைவனை அழைத்தேன், அவன் என் குரலுக்கு செவி சாய்த்தார், என் பயங்களை நீக்கினார். பைபிளோட சோத்திரம் இது. கடவுள் என்பது சட்டத்திற்கான பழங்கால வாழ்க்கை. உங்கள் ஆழ்மனதின் வலிமை. உங்கள் ஆழ்மனது எப்படி வேலை செய்கிறது என்பது பற்றிய அதிசயத்தை அறிந்து கொள்ளுங்கள். இந்த பகுதியில் கொடுக்கப்பட்ட முறைகளில் நன்கு தேர்ச்சி பெறுங்கள். அதை இன்றே பயிற்சி செய்யுங்கள். உங்கள் ஆழ்மனது அதற்கு பதில் அளிக்கும். உங்கள் பயங்களில் இருந்து விடுவிக்கப்படுவீர்கள். நான் இறைவனை அழைத்தேன், அவர் என் குரலுக்கு செவிசாய்த்தார், என் பயங்களை நீக்கினார்.
ஸோ லாஸ்ட்டு பயங்களிலிருந்து விடுதலை பெற சில வழிகள் அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக நிறையா கொடுத்துருக்காங்க. நீங்கள் பயப்படும் விஷயத்தை செய்யுங்கள், பயம் அடிவது உறுதி. உங்களுக்கு நீங்களே அர்த்தத்துடன் இந்த பயத்தை நான் வெல்லப் போகிறேன் என்று கூறிக்கொள்ளுங்கள், நிச்சயமாக வெல்வீர்கள். பயம் மனதின் எதிர்மறை எண்ணம், அதை களைந்து ஆக்கப்பூர்வ எண்ணத்தை விதையுங்கள். பயம் லட்சக்கணக்கான மக்களை கொன்றுள்ளது. நம்பிக்கை பயத்தை விட உயர்ந்தது. நல்லனவற்றிலும் கடவுள் மேலும் நம்பிக்கை வைப்பதை போன்ற சக்தி வாய்ந்தது எதுவும் இல்லை. பயமே மனிதனின் தலை சிறந்த எதிரி. தோல்வி, நோய் மற்றும் மோசமான மனித உறவுகளுக்கு பின்னால் அதுவே உள்ளது. அன்பு பயத்தை வெளியேற்றும். வாழ்வில் நல்லனவற்றுடன் ஒரு உணர்ச்சி பூர்வ ஒட்டுதலே அன்பு. உண்மையாக, நேர்மையாக, நியாயமாக, நல்லிணக்கத்துடனும் வெற்றியுடனும் அன்பு செலுத்துங்கள். நல்லது நடக்கும் என்று ஆனந்த எதிர்பார்ப்பில் இருங்கள். சிறந்ததே உங்களை வந்து சேரும். பயம் பற்றிய ஆலோசனைகளை எதிர்மாறாக எண்ணங்களால் மாற்றியமையுங்கள். நான் அழகாக பாடுகிறேன், அமைதியாகவும் அடக்கமாகவும் இருக்கிறேன் என்பது போல் இது உங்களுக்கு சிறந்த பங்குகளாக திரும்ப கிடைக்கும். இந்த பாடுறது அப்படின்னு முன்னாடி ஒரு பாடகி வந்து வெற்றி பெற்றாங்கன்னு சொன்னாங்களா, அவங்களுடைய விஷயங்களாக இது குறிப்பிட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து எந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் மீண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து பாசிட்டிவான மேனிஃபெஸ்ட் மாதிரி சொல்லிக்கோங்க. ஓகேவா? தேர்தலில் சாரி தேர்வில் நேர்காணலில் உங்களுக்கு ஏற்படும் மறதிக்கு காரணம் பயம். எனக்கு சிறந்த ஞாபக சக்தி உள்ளது என்று அடிக்கடி உங்களுக்கு நீங்களே உறுதி கொள் கொள்ளுங்கள். அல்லது தேர்வில் வெற்றி பெற்றதை பாராட்டி உங்கள் நண்பர் உங்களை வாழ்த்துவதாய் கற்பனை செய்து கொள்ளுங்கள். விடாமுயற்சி செய்யுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். தண்ணீரை கடக்க பயம் என்றால் நீச்சல் அடியுங்கள். உங்கள் கற்பனையில் சுதந்திரமாக மகிழ்ச்சியாக நீச்சல் அடியுங்கள். சில்லிட்ட தண்ணீரில் நீச்சல் அடிப்பதில் இருக்கும் கிளர்ச்சியை உணருங்கள். அதை தெளிவாக்குங்கள். இதை செய்ய செய்ய நீருக்குள் இறங்கி அதனை வெல்ல வேண்டும் என்ற உந்துதல் கட்டாயமாக வந்துவிடும். இதுவே உங்கள் மனதின் சட்டம். மின்தூக்கி போன்ற அடைப்பட்ட இடங்கள், விரிவுரைகள் நடக்கும் அறைகள் போன்ற இடங்களை கண்டு உங்களுக்கு பயம் என்றால் மனதின் அந்த மின்தூக்கியின் பகுதிகள், அது இயங்கும் விதம் ஆகியவற்றை ஆசீர்வாதம் செய்யுங்கள். அந்த பயம் எவ்வளவு சீக்கிரம் மறைகிறது என்பதை பார்த்து ஆச்சரியப்படுவீர்கள். நீங்கள் இரண்டு விதமான பயங்களுடன் மட்டுமே பிறந்திருக்கிறீர்கள். ஒன்று சப்தம் மற்றும் மேலிருந்து கீழே விழுவது. மற்றவை அனைத்தும் நீங்கள் சம்பாதித்து கொண்டவை. அவை அனைத்தையுமே விட்டொழியுங்கள். சாதாரண பயம் நல்லது, அசாதாரண பயம் தீயது, அழிவுபூர்வமானது. பயம் பற்றிய எண்ணங்களில் எப்பொழுதும் இருப்பது அசாதாரண பயத்தை உண்டாக்கும். ஒருவித பிடிவாதமாக மாறும். ஒரு விஷயத்தை குறித்து எப்பொழுதுமே பயப்படுவது அபாயம் மற்றும் பதற்றத்தை உண்டு செய்யும். உங்கள் ஆழ் மனது நிலைமையை மாற்றக்கூடிய சக்தி கொண்டது என்ற விஷயத்தை புரிந்து கொண்டீர்களேயானால் நீங்கள் உங்கள் அசாதாரண பயத்தையும் வென்றுவிடலாம். உங்கள் இதயத்தின் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். உங்கள் பயத்தின் நேர் எதிரான ஆசைகளில் கவனத்தை உடனடியாக செலுத்துங்கள். உங்கள் பயத்தை வெளியேற்றும் அன்பு இதுவே. நீங்கள் தோல்வியை குறித்து பயந்தால் உங்கள் கவனத்தை வெற்றியின் பக்கம் திருப்புங்கள். நோயை பற்றிய பயம் இருந்தால் ஆரோக்கியத்தை நோக்கி சிந்தியுங்கள். விபத்தை பற்றிய பயம் என்றால் கடவுள் காப்பாற்றுவார் என்று நல்வழியில் சிந்தியுங்கள். மரணத்தை குறித்து பயம் இருந்தால் அழியாமையை பற்றிய சிந்தனையில் இருங்கள். கடவுளே வாழ்க்கை, அதுவே இப்போது உங்கள் வாழ்க்கை.
மாற்றியமைப்பதே பயத்திற்கான பதில். பயத்திற்கு பதில் உங்கள் ஆசையில் உள்ளது. நீங்கள் நோயுற்று இருந்தால் ஆரோக்கியத்தை விரும்புகிறீர்கள். பயம் என்ற சிறையில் இருந்தால் சுதந்திரத்தை விரும்புகிறீர்கள். நல்லதையே எதிர்பாருங்கள். மனதளவில் நல்லனவற்றில் கவனம் செலுத்துங்கள். ஆழ்மனது உங்களுக்கு விடையளிக்கும் என்பதை அறியுங்கள். அது ஒருபொழுதும் தோற்காது. நீங்கள் பயப்படும் விஷயம் உண்மையில் நீங்கள் மனதில்தான் உள்ளது. எண்ணங்கள் ஆக்கப்பூர்வமானவை. இதனால்தான் ஜோப் நான் பயந்தது நடந்துவிட்டது என்று நல்லதை சிந்தி நல்லது தொடரும். உங்கள் பயத்தை பாருங்கள், காரணத்தை அறியுங்கள். உங்கள் பயங்களைக் கண்டு சிரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதுவே சிறந்த மருந்தாகும். உங்கள் எண்ணங்களை தவிர வேறு எதுவுமே உங்களை தொந்தரவு செய்ய முடியாது. ஆலோசனைகள், வாக்கியங்கள் அல்லது மற்றவர்களின் மிரட்டலுக்காக உங்கள் மீது எந்த சக்தியும் இருக்காது. சக்தி உங்களுக்குள் இருக்கிறது. நல்லனவற்றில் உங்கள் கவனம் இருக்கும்போது கடவுளின் சக்தி உங்கள் நல்ல எண்ணங்களுடன் இருக்கிறது. ஒரே ஒரு ஆக்கப்பூர்வ சக்தி தான் இருக்கிறது. அது நல்லிணக்கமாக வலம் வருகிறது. அதனுள் எந்த பிரிவுகளும் சர்ச்சைகளும் இல்லை. அது அன்பின் ஆதாரம். அதனால்தான் உங்கள் நல்ல எண்ணங்களோடு கடவுளின் சக்தி உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த பயங்கள்லேருந்து எப்படி மீளணும் அப்படின்றது நிறைய விஷயங்களை இந்த அத்தியாயத்தில் பார்த்தோம். அடுத்து இன்னும் ஒரே ஒரு அத்தியாயம் தான் இருக்குது. அதுவும் வந்து நம்ம லைஃபுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதில் இருக்கிற எல்லா அத்தியாயமே இம்பார்ட்டண்ட் தான். ஆனால் லாஸ்ட்டு வந்து மனதளவில் இளமையாக இருப்பது எப்படி, அதை வந்து நம்ம அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே இந்த நாள் மட்டுமல்ல எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.